அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் திருஞானம் அன்னை சாரதா தேவியினுடைய படைப்பால் இதை வெளியே விட்டுருக்காங்க அன்பாலயத்தின் மூலமாக. பாகம் ஒன்றிலிருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அத்தியாயம் ஐந்து, ஆன்ம ஒளியின் வெற்றிடம். கடந்த பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி ஒரு அணு அணு ஒன்றோடு ஒன்று சேர்ந்து அணு சிதறல்களை செய்கின்றது, அதற்கு துணை அணுக்கள் அல்லது அணுக்கள் என்று பேர் வச்சிருக்காங்க. அந்த அணுக்கள் தான் ஆன்மாவிலிருந்து வரக்கூடிய ஒளியினை அது ஏற்றுக்கொள்ளும். ஏற்றுட்டு மீண்டும் அதனுடன் எதிரணு எதிர்மறை அணு, அது நேர்மறை அணு, அவர் அல்ல நிர்மல அணு, அதில் போயிட்டு அது சேர்ந்து இயக்கத்தை மலர்த்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பதிவில் அறுபது நாழிகை கொண்ட ஒரு தினமதிலே, ஒரு நாள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரம். அதை வந்து ஒரு நாழிகை இருபத்தி நான்கு நிமிடங்களாக பிரித்து அறுபது நாழிகையாக அதை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் அந்த டைம் கால்குலேஷன் பண்ணியிருக்காங்க. அந்த விதத்தில் அறுபது நாழிகை கொண்ட ஒரு தினமதிலே நாற்பது நாழிகை நேரம் அதில் அணுத்துகள்கள் யாவும் என்ன பண்ணுது, மீதி இருபது நாழிகை நேரம் என்ன பண்ணுது அப்படின்றத பற்றி இப்போ இந்த பதிவில் பார்க்கலாம். அன்னை சாரதா தேவியே போற்றி போற்றி, அகத்திய பெருமானை போற்றி போற்றி. அறுபது நாழிகை கொண்ட ஒரு தினமதிலே நாற்பது நாழிகை நேரம் அணுத்துகள்கள் யாவும் தான் சேகரித்த ஆன்ம ஒளியினை அணுவிற்குள் செலுத்திய வண்ணமே செயல்புரியும். இறுதி இருபது நாழிகை நேரங்களும் அவை மையத்திலிருந்து விடுபட்டு அவ்வணுவினை சூழ்ந்து நின்று விடும். அணு அணுத்துகள் யாவுமே அணுவின் மைய வெற்றிலிருந்து வெற்றிடத்திலிருந்து பிரிந்து வெளியேறியவுடன் அணுக்களின் கழிவுகளான அமில ஆற்றலை ஏற்று மெல்லனவே வெளியேற்றிடும். ஒரு தினத்தின் கடைசி இருபது நாழிகை நேரங்களும் அணுக்களின் கழிவுகளான அமில ஆற்றலை ஈர்த்து புறத்தினிலே வெளியேற்றிடும் பணியினையே அணுத்துகள்கள் ஏற்று நிகழ்த்திடும். ஒவ்வொரு அணுவினா அணுவினாலும் உருவாக்கப்பட்ட அணு சிதறல்களான துகள்கள் கழிவுகளையும் ஈர்த்து வெளியேற்றிடும். இருபது நாழிகை நேரத்திற்கு இருளினால் சூழப்படும் அணுக்கள் யாவும் தத்தமது கரி அமில வாயு மற்றும் கரி அமில திரவ கழிவுகளை அணுத்துகள்களிடம் சமர்ப்பிக்கும்.
மைய வெற்றிடத்தில் வீற்றிருக்கும் அணுத்துகள்கள் யாவும் தனது ஆன்ம ஒளி ஆற்றலினை பூரணமாக பகிர்ந்து கொண்ட பின்னர் வீரியத்திலும் எடையிலும் குன்றி விடுகின்றது. தனது ஆற்றலினை இழந்துவிட்ட பின்னர் எடை குன்றிய நிலையில் தளர்வுற்று புறத்தினை நோக்கியே ஈர்க்கப்படும். அத்தருணத்தில் அணுக்களின் இயக்கத்தினாலும் அதன் பதிவுகளின் வீரியத்தினாலும் வெளியேறுகின்ற கழிவுகளையும் தன்னுள் சுமந்தே வெளியேறிவிடும். இருபது இறுதி இருபது நாழிகை நேரங்களும் கழிவுகளை புறத்தினில் நீக்கிய வண்ணமே செயல்புரியும். ஒற்றை அணுவின் வெப்ப ஆற்றலினை ஏற்று கழிவுகளையும் துறந்துவிடும். அவையாவும் சந்திர சுரபியினை அடைந்து நஞ்சிழை நாடியின் மூலம் வெளியேற்றிவிடும் வெளியேறிவிடும். இருபது இறுதி இருபது நாழிகை நேரங்களும் ஒவ்வொரு அணுவிலும் ஓர் மைய வெற்றிடம் தோன்றும். அவ்வெற்றிடம் என்பது ஆழ்ந்த சுழலை உருவாக்கிடும். அதன் பொருட்டே ஆழ்ந்த உறக்கமும் சித்திக்கின்றது. ஒவ்வொரு மனிதனின் உள்மூளையிலும் இவ்விதமே வெற்றிடம் என்பது உருவாகுகின்றது. ஆன்ம ஒளியினை ஏற்கின்ற அணு துகள்களே முதல் வகை வெற்றிடமாகும். இத்தகைய வெற்றிடத்தினை எவ்விதம் பெருக்குவது? அதனால் உருவாகும் விளைவுகள் யாவை? வெற்றிடம் என்பது பெருகினால் அணு துகள்கள் அதிகரித்துள்ளது என்றே பொருள்படும். ஓர் அணுவானது பல்வேறு துகள்களை உருவாக்கியே செயல் புரிந்தாலும் மேலும் பல துகள்களை உருவாக்கும் திறனையும் பெற்றிருக்கும். ஓர் அறிவு அணு என்கின்ற வெப்ப அணுவானது பல்வேறு மென்பொருட்களை பதிவுகளாக ஏற்றே செயல்புரிகின்றது. ஓர் அறிவு அணு என்பது தனது எடைக்கு நிகரான மென்பொருட்களை பதிவுகளாக ஏற்கும் திறன் பெற்றிருக்கும். எத்தருணத்தில் தனது பதிவுகளை மெல்ல மெல்ல துறக்கின்றதோ அத்தருணத்தில் பல்வேறு பிளவுகளை உருவாக்கி அணுத்துகள்களையும் உருவாக்கிவிடும். ஒவ்வொரு அணுவும் தனது பதிவுகளை துறக்கின்ற தருணத்தில் பிளவுறும். ஒரு மென்பொருள் அழிவுற்றாலும் ஓர் அணு பிளவு என்பது உருவாகும். உடன் அத்துகளானது மைய வெற்றிட ஆற்றலால் ஈர்க்கப்பட்டு ஆன்ம ஒளியினை ஈர்த்து பெறுகின்ற அணு துகள்களாக உருமாறிவிடும். ஓர் அணு என்பது எண்ணற்ற பிளவுகளை ஏற்கும் திறன் கொண்டது. தனது மென்பொருள் நீங்கினால் அணுவானது முழுமையாய் வெடித்து சிதறி கரைந்து உருகி தனது முழுமையான நிலையினையும் இழந்துவிடும்.
ஓர் அணுவானது முழுமையாக பிளவுற்றால் எண் எண்ணற்ற துகள்கள் உருவாகும். அவை யாவும் செயல் இழக்கும், இயங்கிட மறுக்கும். ஆனால் அழிவுறாது என்றே உணர வேண்டும். ஆன்ம ஒளி என்பது உள்மூளை முழுவதும் பரவ வேண்டும் எனில் ஒவ்வொரு வகை அணுக்களும் தனது பதிவுகளை முற்றிலுமாக துறந்து பிளவுற்று சிதறியே நிலைக்க வேண்டும். அனைத்து வகை அணுக்களும் பதிவுகளை துறந்துவிட்டால் அனைத்துமே சிறு சிறு துகள்களாக பிளவுறும். அவையாவுமே ஆன்ம ஒளியினை ஏற்று ஒளிரத் துவங்கிடும். தனது ஆன்ம ஒளியினை பகிர்ந்திடும் நிலை உருவாகாத காரணத்தினால் என்றுமே உள்மூளை என்பது ஒளிர்ந்து கொண்டே இருக்கும் என்று உணர வேண்டும். ஆன்ம ஒளியினை ஈர்த்து இயக்கத்திற்கான எரிபொருளினை வழங்குகின்ற அணுத்துகள்கள் யாவும் அணுக்களின் இயக்கமற்ற சூழலில் நிரந்தரமாய் உள்மூளையில் நிலைத்து ஒளியினை உமிழ்ந்த வண்ணமே இருக்கும். ஒரு மனிதன் ஞானி எனும் உயர் நிலையினை அடைய வேண்டுமெனில் பல்வேறு பதிவுகளையும் துறக்க வேண்டும். ஆன்ம கருத்துகள்கள் யாவும் விடுபடுவதற்கும் இச்செயல் பெரும் உதவி புரியும். பல்வேறு பதிவுகளை ஏற்று ஓர் ஆன்ம கருவினை சிறை கொண்ட பின்னர் விரைந்து அப்பதிவுகளை நீக்கும் கலை அறிந்தால் கருக்கள் அனைத்தும் எளிதாய் விடுதலை உறும். ஒளி என்பது உள்மூளை முழுவதும் பரவிடும். எந்த ஒரு மனிதனின் உள்மூளையில் பதிவுகள் குன்றி அணுத்துகள்கள் நிறைந்துள்ளதோ அம்மனிதனின் மூளையில் உள்ள ஒளி என்பது இறை ஒளியினை ஈர்க்கத் துவங்கிடும். ஆன்ம ஒளி பெருகினால் இரண்டாம் பிரிவு ஆற்றலான இறை ஒளியும் பெருகத் துவங்கிவிடும். தொடர்கின்ற அத்தியாயம்தனில் எவ்விதம் ஆன்ம துகள்களை பெருக்கி ஒளியினால் நிறைப்பது என்றே அறிந்திடுங்கள். வாழ்த்துகின்றேன். அன்னை சாரதா தேவியே போற்றி போற்றி. ஞானி எப்படி உருவாகின்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னாக்கா அறுபது நாழிகை கொண்ட ஒரு தினம், அதில் நாற்பது நாழிகை விடியற்காலை மூணு மணியிலிருந்து இரவு ஏழு மணி வரலும். நம்ம எல்லாருமே வந்து குறைஞ்சது சாரி ஏழு மணிக்கெலாம் உறங்க போகணும். ஆனால் இந்த கலிகாலம்ன்றதுனால எல்லாருமே காலம் நேரம் தவறி தான் உறங்கிட்டு இருக்கோம். ஏன்னாக்கா இயற்கையின் உள் மூலையில் இயற்கையிலேயே வேறு விதமான கட்டமைப்பில் இயங்கி கொண்டுள்ளது. இது முதல் யுகமான சத்திய யுகத்திலிருந்து இப்பொழுது வரைக்கும் அதனுடைய இயல்பான தன்மையிலிருந்து அது இயற்கையிலிருந்து ஒருபோதும் மாறுவதில்லை, சரியாக நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. நம்ம தான் அறிவு அணுக்களின் மூலமாக நம்ம இயற்கைக்கு மாறான செயல்களை விழிக்க தொடங்கி பல்வேறு கர்ம பதிவுகளை நாம் அதுக்கு தடை பதிவுகளை ஏற்று தடை விதித்து விட்டோம். அப்போ அந்த ஏழு மணிக்குள்ளார நம்ம வந்து படுக்கணும். அட்லீஸ்ட் ஒம்பது மணிக்காச்சும் நம்ம வந்து படுக்கணும். ஏன்னா வெள்ளி ஆற்றல் ஒம்பது மணிலேருந்து மூணு மணி வரலும் வெளிவருது. அந்த நேரத்தில் உடலில் பல்வேறு கழிவுகளை நீக்குவதற்கு அந்த வெள்ளி ஆற்றல் மிகவும் சந்திர சுரபியோடு சந்திரனோடு சந்திர ஆற்றல், இந்த சந்திர சுரபி வெள்ளி சுரபி என்று நமது மூளையில் அமைந்துள்ளது. அதை பற்றி மேலும் பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு வீடியோவில் அந்த பிட்யூட்ரி, பீனியல், ஆன்ம ஒளி இதை பற்றி பார்த்துருக்கோம். இப்போ மூளையில் சுரப்பிகள் இருக்குது. அது பார்த்தீங்கன்னாக்கா எப்படி பிட்யூட்ரி கிளாண்டு சூரிய சுரபியாகவும் சூரியனாகவும், அந்த பிட்யூட்ரி கிளாண்டுக்கு பின்பகுதியில் ஒரு சிறு பகுதியில் அது வந்து சந்திரன் என்று சொல்லக்கூடிய சந்திரகோளின் ஆற்றல் சந்திர சுரபி உள்ளது. அப்புறம் வந்து மூளையின் வலதுபுறத்தில் வெள்ளி பாதரச சுரபி என்று சொல்லக்கூடிய புதன் சுரபி, அதுக்கப்புறம் வெள்ளி சுரபி, இடது பக்கமாக சனி சுரபி, வியாழன் சுரபி மற்றும் செவ்வாய் சுரபி, இப்படி சுரபிகள் உள்ளது. இதனுடைய தன்மைகள்லாம் இந்த மனித உடலுக்கும் மூளைக்கும் எப்படி தொடர்புடையது என்பதை மேலும் விரிவாக பார்க்கலாம். அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னாக்கா நீங்கள் அன்பாலயத்தில் வந்து மூளை என்ற புக்கு வந்து வெளியிடுவாங்க. அந்த புக்கு வந்து நீங்கள் ஞானாலயம் டாட் காமில் போய்ட்டு நீங்கள் வாங்கி பயன்பெற்று படித்து பார்க்கலாம். மூளை என்ற புக்கு அதில் முருகப்பெருமானால் வழங்கப்பட்டுள்ளது. ஞானாலயத்தின் மூலமாக வெளியிட்டிருக்காங்க. அதை படித்து பாருங்கள். நம்ம உள் மூளையில் நம்மளுடைய மூளையின் கட்டமைப்பில் எப்படியெல்லாம் இந்த சுரபிகள் இருக்கிறது, உடலில் சுரபிகள், மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விஷுத்தி என்று சொல்லக்கூடிய இந்த உடல் சுரப்பிகள் தவிர தலையில் இந்த மாதிரியான கோள்களினுடைய சுரபிகளும் தலையில் உள்ளது. அப்போ அதை தான் அந்த இரவு இருபது நாழிகை ஏழு மணியிலிருந்து விடியற்காலை மூணு மணி வரலும் அந்த இருபது இறுதி இருபது நாழிகை அப்படி என்று சொல்லக்கூடியறாங்க. அப்போ முதல் நாற்பது நாழிகையாவுமே வந்து நம்ம தியானம் பண்ணாக்கா இந்த ஆன்ம ஆற்றலானது, ஆன்ம ஒளியானது அந்த துகள்களில் பதிஞ்சு அந்த இயக்கத்தை மலர்த்தி விடும். அந்த அணு துகள்கள் ஆன்மாவின் மூலமாக பெறப்பட்ட ஆற்றலை மீண்டும் எதிர்மறை அணுக்களுக்கோ அல்லது நேர்மறை அணுக்களுக்கோ அந்த ஆற்றலை மீண்டும் அந்த எரிபொருளை உள்ளே செலுத்தி இயக்கத்தை மலர்த்தும். அப்போ இறுதி நாழிகை நேரங்கள் என்ன பண்ணுது, மீண்டும் இது போயிட்டு உள்ள மைய அணுவினுடைய மையத்தில் சேர்ந்த துகள்கள் அனைத்தும் மீண்டும் வெளியில் வர ஆரம்பிக்குது. அப்படி வெளியில் வரும்பொழுது நம்ம இயங்கியதின் மூலமாக அணுக்களில் கழிவுகள் உற்பத்தி ஆகின்றது. அது கரியமில வாயு வாயுவாகவும் கரியமில திரவமாகவும் இந்த அமில கழிவுகள் அங்கே ஒவ்வொரு அணுக்களிலும் உற்பத்தி ஆகுது. இந்த துகள்களானது மையத்திலிருந்து வெளிவரும் பொழுது அந்த கழிவுகளையும் வெளியில் கொண்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அது ஏன் வெளியில் வருது என்ற ரீசனும் என்ன சொல்கிறாங்கனாக்கா, ஃபஸ்ட்டு வந்து ஒன்றோடு ஒன்று இணையும் பொழுது அணு பிளவு ஏற்பட்டு அதன் மூலமாக அணு துகள்கள் வருகின்றது. அதுதான் அந்த ஆன்ம ஒளியினை ஏற்று மீண்டும் எடை கூடின உடனே அது உள் மையத்தை நோக்கி ஈர்க்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அது இயக்கத்தை மலர்த்துகிறது. மீண்டும் இரவு அந்த முழுமையாக தன்னுடைய ஆற்றல் எல்லாம் இழந்துட்ட பிறகு அதனுடைய அணு துகள்கள் அந்த ஒளியினுடைய தன்மை இல்லாதனால அதனுடைய எடை குறைஞ்சி போயிட்டு அது வெளியில் புறத்தை நோக்கி வரும்பொழுது அங்கே உள்ள அணுக்களில் உள்ள கழிவுகளையும் சேர்த்து வெளியில் கொண்டு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. எடையிலும் வீரியத்திலும் குன்றி ஆற்றலை இழந்து விட்ட பின்னர் புறத்தினை நோக்கியே ஈர்க்கப்படும் அந்த எலக்ட்ரான் அணு அல்லது புரோட்டான் அணு அல்லது நியூட்ரான் அணுக்கள் மையத்திலிருந்து அந்த அணுத்துகள்கள் வெளியில் வருது. அப்போ தான் வந்து கழிவுகளையும் சேர்த்து வெளியில் வருது. அந்த இருபது நாழிகை நேரங்களும் கழிவுகளை புறத்தினில் நீக்கிய வண்ணமே செயல்புரியும். அதனால தான் அந்த டைமில் வந்து நம்ம தூங்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அட்லீஸ்ட்டு ஏழு மணிலேருந்து மூணு மணி வரலும் இருபது நாழிகைன்றதை ஒம்பது மணிக்காச்சும் நம்ம வந்து தூங்கியே ஆகணும். ஏன்னா ஒம்பது மணிக்கு மேலே ஒற்றை அணு தன்னுடைய பணியினை சிறப்பாக செயல்படும். ஏன்னா அந்த நேரத்தில் ஒற்றை அணு சொல்றக்கூடிய உயிர், அதாவது பீனியல் சுரப்பி, எல்லா உள்மூலையில் உள்ள எல்லா அணுக்களுக்கும் உணவு வழங்கும் அப்படின்னு வேற சொல்கிறாங்க. அந்த இறுதி இரு இருபது நாழிகை நேரங்களும் ஒவ்வொரு அணுவிலும் ஓர் மைய வெற்றிடம் தோன்றும். அவ்வெற்றிடம் என்பது ஆழ்ந்த சுழலை உருவாக்கிடும். அதன் பொருட்டே ஆழ்ந்த உறக்கமும் சித்திக்கின்றது. ஏன் நமக்கு தூக்கம் வருகின்றது அப்படின்றதுக்கு இங்கே சொல்கிறாங்க.
நம்மளுடைய கழிவுகள்லாம் சந்திர சுரபினை அடைந்து நஞ்சிழை நாடியின் மூலமாக வெளியேற்றிவிடும். ஏன்னா நஞ்சிழை நாடி, இந்த நாடிகளில் வந்து மூன்று நாடிகள் உள்ளது. அதாவது கப, பித்த, வாய்வு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்க. இது நம்மளுடைய உள் மூளையில் மேலே பீனியலுக்கும் பிட்யூட்ரிக்கும் இடையில சுழுமுனை நாடி என்று ஒரு சூட்சம நாடி உள்ளது. சுழுமுனை நாடி, அந்த நாடி மூன்று பிரிவுகளை கொண்டது. அதுதான் விநாயகர் பெருமானுடைய தும்பிக்கை மாதிரி இது கீழ்நோக்கிய வளைவு, ஆனால் நம்மளுடைய தலையில் மேல் நோக்கிய வளைவாக இருக்கும். அந்த அந்த சுழுமுனை நாடியில் மூன்று நாடிகள், அதாவது காந்த இழை, வெப்ப இழை, நஞ்சிழை. இந்த காந்த இழை, வெப்ப இழை, நஞ்சிழை இதை பற்றிய பல்வேறு விஷயங்களை பிறகு பார்க்கலாம். அந்த நஞ்சிழை நாடி தான் வந்து கழிவுகளை நீக்கக்கூடியது. அந்த சந்திர சுரபி அந்த டைமில் அணுக்களின் இயக்கத்தினால் உற்பத்தி ஆகின்ற கழிவுகள்லாம் இந்த சந்திர சுரபியினை நாடி நாடியின் மூலியமாக வெளியேற்றி கழிவுகள்லாம் நம்மளை உடம்புலேருந்து நீக்குகின்றது. இல்லைனாக்கா இன்னும் நிறைய பேருக்கு நிறைய வியாதிகள் வந்துடும். அதனால தான் இரவு நேரத்தில் கண்டிப்பாக ஒம்பது மணிக்கெலாம் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்துகிறோம். ஏன்னாக்கா அங்கேருந்து கழிவுகள் முழுமையாக நீங்க வேண்டும். இல்லைனாக்கா பல்வேறு உடலிலே உபாதைகள் ஏற்படும். ஸோ தூக்கம் வரத்துக்கு அப்போ அங்கே வெற்றிடம் என்பது ஆழ்ந்த சுழலை உருவாக்கிடும். அதன் பொருட்டே ஆழ்ந்த உறக்கமும் சித்திக்கின்றது. ஒவ்வொரு மனிதன் உள்மூலையிலும் இவ்விதமே வெற்றிடம் என்பது உருவாகின்றது. ஆன்ம ஒளியினை ஏற்கின்ற அணுத்துகள்களே முதல் வகை வெற்றிடமாகும். இத்தகைய வெற்றிடத்தினை எவ்விதம் பெருக்குவது, அதனால் உருவாகும் விளைவுகள் யாவை அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க. மென்பொருள் என்பது நம்மளுடைய பதிவுகள், அதாவது நாம் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் அணுக்களில் பதிவுகளாக சேர்கின்றது. அதை எப்படி அந்த பதிவுகளை நீக்கிக் கொள்ளலாம் அப்படின்றத அடுத்த பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவிலே பார்க்கலாம்.